ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சத்தான ஒரு இட்லி பொடி வெரைட்டி தாங்க பார்க்க போகிறோம். இது முருங்கைகீரை இட்லி பொடி தாங்க. இதை நம்ம இட்லி தோசைன்னு டிஃபனுக்கு வச்சு சாப்பிட சூப்பராக இருக்கும். அதோட நம்ம டெய்லி சமைக்கிற காய்கறிகளில் லைட்டாக ஒரு ஸ்பூன் தூவி விட்டோம்னா முருங்கைக்கீரையோட சத்துக்கள் நமக்கு அப்படியே கிடைக்குங்க. அதுக்கு முதல்ல முருங்கை இலைகளை ஒரு வாரம் நிழல்லையே வீட்டுக்குள்ளேயே காய வச்சுருக்கேங்க. வெயிலில் வைக்கக்கூடாது. இந்த மாதிரி நல்லா மொட மொடன்னு சவுண்டு வர்ற அளவுக்கு காய வச்சுக்கணும். ஒரு பேனை அடுப்பில் வச்சுக்கோங்க. ஐம்பது கிராம் அளவு உளுந்தம்பருப்பு சேர்த்துருக்கேங்க. கருப்பு உளுந்தாக கூட எடுத்துக்கலாம், அது ரொம்பவே நல்லது. இன்றைக்கி என்கிட்ட வெள்ளை உளுந்து தாங்க கிடச்சது. அதனால் ஐம்பது கிராம் அளவுக்கு உளுந்தம்பருப்பை எடுத்து ட்ரை ரோஸ்ட் பண்ண போகிறோம். நல்லா பொன்னிறமாக மாறுற வரையும் உளுந்தம்பருப்பை வறுத்துக்கலாம். இப்போ உளுந்து நல்லா வறுபட்டுருச்சு. இதை வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றி வச்சுக்கலாம். அதே ஐம்பது கிராம் அளவுக்கு கடலைப்பருப்பு போட்டிருக்கேங்க. இதையும் நல்லா நம்ம ட்ரையாக வறுக்க போகிறோம். கடலைப்பருப்பு நல்லா வறுபட்ட உடனேயும் மொறு மொறுன்னு ஆனவுடனேயும் அதையும் நம்ம வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். நல்லா ட்ரையாக வறுத்துக்கலாங்க. இந்த மாதிரி பருப்பு வகைகள் சேர்க்கும்போது நமக்கு முருங்கைகீரை பொடி இன்னும் கொஞ்சம் டேஸ்ட் கூடுதலாக இருக்குங்க. அதுக்கு தாங்க சேர்க்குறோம். அதோட இப்போ ஒரு இருபத்தஞ்சி கிராம் அளவுக்கு வெள்ளை எள் சேர்த்துருக்கேங்க. உங்கள்கிட்ட கருப்பு எள் இருந்தால் கூட சேர்த்துக்கலாம், இன்னுமே ருசி அதிகமாக இருக்கும். இளைச்சவனுக்கு எள்ளுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதே மாதிரி எந்த தேராத பிள்ளைகளுக்கும் அடிக்கடி எள்ளு மிட்டாய் இது மாதிரி ஏதாவது செஞ்சு கொடுத்தோம்னா உணவில் சேர்க்க சேர்க்க அந்த பிள்ளைங்க நல்லா சத்தாக வருவாங்கங்க. அதுக்கு தான் இந்த எள்ளு சேர்க்குறோம். எள்ளையும் நல்லா படபடன்னு பொரிஞ்ச உடனே தூக்கி வேறு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். காரத்துக்கு தகுந்த அளவு வரமிளகாய் சேர்த்துருக்கேங்க. வரமிளகாயும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். அஞ்சாறு வெள்ளைப்பூடுங்க நல்லா தோலை நச்சிட்டு ட்ரையாக வறுத்துக்கிட்டேன். அதோட காய்ந்த முருங்கை இலைகளை அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அந்த பாத்திரத்தோட ஹீட்லேயே போட்டோம்னா நல்லாயிருக்குங்க. அதோட தேவையான அளவு உப்பு. இவ்வளோதாங்க, ஈஸியான முறையில் நம்ம பொடி தயாரிச்சிட்டோம். நல்லா மிக்சியில் இட்லி பொடி பதத்துக்கு அரைச்சி வச்சுக்கலாம். பாருங்கள், இது கொஞ்சம் நல்லா சூடு ஆறின உடனேயுமே நம்ம ஒரு பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இதை நம்ம குழந்தைங்களுக்கு வாரத்தில் மூணு நாளாவது இந்த மாதிரி தோசையிலையோ இல்லை பொடி இட்லியாவோ நம்ம செஞ்சு கொடுத்தோம்னா இதில் கீரை சேர்த்துருக்குங்கிறதே அவங்களுக்கு தெரியாது. கீரை சாப்பிடவே மாட்டேங்கிற பிள்ளைங்க கூட இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தோம்னா ஈஸியாக சாப்பிடுவாங்க. குழந்தைங்களுக்கு தேவையான அயன் சத்து எல்லாமே நல்லாவே கிடைக்குங்க. நல்லெண்ணெய் விட்டு சாப்பிடலாம். இது இட்லி தோசைக்கான முருங்கைக்கீரை பொடிங்க. நான் சீக்கிரமே சாதத்தில் போட்டு சாப்பிடக்கூடிய முருங்கை இலை பொடியும் செஞ்சு காட்டுறேன். இப்போ பாருங்கள், எனக்கு ரெண்டு கைப்பிடி முருங்கைக்கீரைக்கு இவ்வளோ பொடி கிடச்சிருக்கு. இதை நம்ம ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு ஈரம் படாமல் நம்ம வச்சுக்கிட்டோம்னா நம்ம ஒன் மந்த்துக்கு மேலே கூட ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாங்க. பாருங்கள், சூப்பரான சத்தான முருங்கைக்கீரை பொடி ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.